Film to நேர் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். நானும் மதுரைக்காரன் தான்டா, நானும் மதுரைக்காரன் தான் அப்படின்னு சொல்லி ஃபேமஸான ஒரு டைலாகை பேசுகிற விஷால் வந்து இப்பொழுது வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான ஒரு முன்னோட்டத்தை முன்மொழிந்திருக்கிறார். ஒரு கடிதத்தை வந்து பொதுமக்கள் வைக்க வாயில வச்சிருக்காரு. என்ன பண்ணுறாருன்னா, அதில் நான் வந்து ரசிகர் மன்றத்தெல்லாம் வந்து நற்பணி மன்றமாக மாற்றி நல்ல விஷயங்கள் நான் செஞ்சிட்ருக்கேன். எதிர்காலத்தில் நான் வந்து அரசியலுக்கு வர்றதுக்குடைய பாதை இதுவாக இருந்தால் கண்டிப்பாக நான் வருவதற்கான கூற்றுகள் இருக்கிறது, காத்திருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பீடிகையான ஒரு லெட்டரை வந்து இன்றைக்கி பொது வழியில் வலைதளத்தில் போயிட்டுருக்கு. முதல்ல விஷால் யாருன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். விஷால் அவர்கள் வந்து ஜிகே ரெட்டின்னு சொல்கிற மிகப்பெரிய ஒரு ஃபைனான்சியராக இருந்தவர். அவர் ஒரு தயாரிப்பாளராக இருந்தார். ஜாடிக்கேத்த மூடி அப்படின்னு பாண்டியராஜன் நடித்த அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணது வந்து பாண்டியராஜன், தயாரித்தது ஜிகே ரெட்டி. அந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானதாக திரு விஷால் அவர்கள். அவர் வந்து பேசிக்காக வந்து சினிமா ஆர்வம் இருக்கிறதுனால திரு அர்ஜுன் அவர்களிடம் வந்து ஜிகே ரெட்டி வந்து விஷாலை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்து விட்டார். 2-3 படங்கள் அர்ஜுனோடைய சேவகன் படங்கள், பிரதாப் போன்ற படங்கள்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணி செல்லமேன்ற படத்தை ஜிகே ரெட்டியை விஷாலை வச்சு தயாரித்தார். அந்த படம் வந்து மிகப்பெரிய லெவலில் போச்சுன்றதை விட ஓகே, அது ஓரளவு போச்சு. அப்புறம் தொடர்ந்து படங்கள்லாம் நடித்து அவர் வந்து ஒரு தமிழும் தெலுங்கு கலந்த தமிழில் பேசி நான் அவன் இவன் அவன் சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார் திரு பாலா அவர்கள். அதில் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணி மக்கள் மனதில் வென்றெடுத்து இந்த மாதிரி தான் இவருடைய சினிமா போக்கு போய் கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் திடீர்னு தடாலிருந்து பூச்சி முருகன் அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு சரத்குமார், ராஜா ரவிலாம் இருந்த அந்த நடிகர் சங்கத்தை மேல் வச்சிருந்த அந்த நடிகர் சங்கத்தை உடைத்து புது டீமாக நாங்கள் இளைஞர்கள் வரோம்னு சொல்லிட்டு விஷால், ரமணா, கார்த்திக்கு இந்த டீமு நாசர்லாம் உள்ளே கொண்டு வந்து இப்போ நடிகர் சங்கத்தை கையெழுத்து பிடித்தி நாங்கள் அதை பெருசாக கட்டுறோம்னு சொல்லிட்டு இப்போ மொட்டை கட்டுறமாக நிற்கிது. இது அவருடைய வரலாறு. சரி, இப்போ நீங்கள் எல்லா மனதிலும் ஒரு கேள்வி எழும். இவ்வளோ நாள் விஷால் வந்து பல வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கார். அவர் ஊரை சுற்றி கடன் இருக்குது, அந்த வழக்குகள் போயிட்டுருக்கு. ஆர்வ கோளாறாக போய் நான் ஆர்கே எலெக்ஷன் நிற்கிறேன்னு சொல்லிட்டு வேட்புமனு நிராகரிக்கப்படுறது, வெள்ள நிவாரணத்தை பற்றி பொது வழியில் பேசுகிறது, சிற்று விசியில் பிடிக்கிறது, தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் நிற்கிறது, இப்படி பல ஒரு ஆர்வ கோலமான வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்க விஷால் இப்பொழுது இந்த கடிதத்தை, அதாவது நான் எதிர்காலத்தில் அரசியலுக்கு வந்தாலும் வருவேன், நன்றி மறப்பது நன்றென்று, இந்த மக்களுக்காக நான் ஏதோ செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு இந்த கடிதம் எதற்கு இப்பொழுது திணிக்கப்படுகிறதா, எழுதப்படுகிறதா, மக்கள் மனதில் வைக்கப்படுகிறதா பார்த்தீங்கன்னா, இந்த கடிதம் இப்பொழுது திணிக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, விஷால் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்களும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்பொழுது தமிழக அரசியலில் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின் போயிட்டு வந்தார். அதை பற்றி இங்கே பெரிய பேச்சு இல்லை. திரு உதயநிதி காட்டுக்கத்தா அங்கங்கே ஒரு ஒரு தொகுதியில் கத்திட்டு இருக்காரு. அதை பற்றி இங்கே இப்போ யாருமே பெருசாக பேசலை. இப்போ பேசும் பொருளாக ஒரு வாரமாக தமிழகத்தில் எது இருக்குன்னா திரு விஜய் அவர்கள் தான் பேசும் பொருளாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில் போயிட்டு சும்மா வேலைக்கு போகாதவங்களாம் இழுத்துட்டு போய் செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லி அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சம்பளத்தை அந்த மாதிரி ரசிகர்களை இழுக்க வச்சு ரசிகர்களை ஒரு ஹாட்டாக, அதாவது ஒரு சூடாகவே வைத்துக் கொள்கிற வேலையில் அரசியலுக்கு வந்துட்டோம், இனிமேல் ஏதாவது ஒரு தீனி மக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிற வேலைகளை திரு விஜய் தொடர்ந்து மீடியாவில் பப்ளிசிட்டி ஆகி திரு மு க ஸ்டாலின் அவருக்கு ஸ்பெயின் போட்டு வந்த விஷயங்களும் ஒன்றுமே தெரியல. திரு உதயநிதி பல விஷயங்கள்லாம் முன்னெடுத்து பண்ணுற விஷயங்களும் ஒன்றும் தெரில. அவர் கூட பொதுப்பணித்துறை கட்டடத்தெல்லாம் திறந்தார், அதெல்லாம் பெருசாக வைரல் ஆகலை. எந்த விஷயம் உதயநிதி பற்றியோ திரு ஸ்டாலின் பற்றியோ இங்கே எல்லாமே மீடியாவோட கவரேஜ் கம்மியாகி திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிற விஷயம் பூதாகரமாக பேசப்பட்டு இன்று வரையும் பேசும் பொருளாக இருக்குது. அப்போ விஜய் அவர்கள் நேரடியாக விஜய் என்ன கேட்குறாரு, ஆமாங்க ஜனநாயக நாடு, யார் அரசியலுக்கு வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்டால் இது ஜனநாயக நாடுங்க, யார் வந்தாலும் அரசியலுக்கு வரவேற்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாம் இவங்களுக்கெல்லாம் பேதி ஆகிட்டு இருக்குது, என்னடா அது புதுசாக ஒருத்தர் வர நம்மளோட ஓட் பேங்கை பிச்சுட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு கலக்கம் அவங்களுக்கு இருக்கிறப்ப திரு உதயநிதி மறைமுகமாக தன்னுடைய கல்லூரி கால நண்பர் இருக்கிற விஷாலுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த மாதிரி வந்து நீ அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு பேசும் பொருளாகி விஜயோடைய கிராஃபை கம்மி பண்ணு. விஜய் இப்போ பேசும் பொருளாக இருப்ப இப்போ 2 நாள் இப்போ விஷால் சொல்கிறார், உதயநிதி நினச்சிருக்கலாம் அந்த மாதிரி பேசும் பொருளாக நீங்கள் வாங்க. ஆனால் வந்து ஒரு விஷயத்தை திரு உதயநிதி அவர்கள் நினைத்திருந்தால் இதை புரிந்திருக்கணும். ஏன்னா விஷாலும் திரு விஜய் அவர்களும் ஒன்று கிடையவே கிடையாது. விஜய் வந்து ஒரு மலை, அவர் விஷால் வந்து ஒரு மடு, அவ்வளோதான். வெறும் ஒரு நடிகர் அப்படிதான் ஏற்றுக்க முடியும் தவிர விஜயோட விஷாலை கம்பேர் பண்ணவே முடியாது. ஆனாலும் திமுக மறைமுகமாக விஷாலை இயக்குகிறதா, இந்த மாதிரி ஒரு லெட்டரை கொடுத்து விஜயோட பேசும் பொருளாக மீடியாவோட அட்ராக்ஷன் மக்கள் ஃபுல்லாக விஜய் நோக்கி நகரத்தை கம்மி பண்ணி நீங்கள் பூஸ்ட் பண்ணுங்கள், நான் இந்த மாதிரி வரப்போகிறேன், இது பண்ண போகிறேன்னு சொல்லி ஏதோ ஒரு வைரல் பண்ணு, நான் நேரடியாக வந்தால் எனக்கும் அவருக்கு சண்டை மாதிரி இங்கே கூட கட்டமைப்பு வந்து உருவாக்கிடுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படி பரப்பிடுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கெல்லாம் விஜயும் உதயநிதியும் மோதல்னு சொல்லி அதிகமாக பப்ளிசிட்டி வந்து விஜய்க்கு போயிடும், நம்ம காணாமல் போயிடுவோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, திரு உதயநிதி அவர்கள் அரசியல் மேம்பட்ட இடத்தில் அதிகாரத்தில் இருந்தாலும் விஜய் ஒரு கூடுற கூட்டத்துக்கு உதயநிதி கண்டிப்பாக கூடாது. ஏன்னா விஜய்க்கு கூடுற கூட்டம் வந்து காசு கொடுத்துல, காசு இல்லாமல் பிரியாணி இல்லாமல் கோட்டர் இல்லாமல் அவருடைய ரசிகர்கள் கூடுறாங்க. ஆனால் நீ உதயநிதி கூடுற கூட்டம் கம்பல்சரி பிரியாணியும் கோட்டரும் காசு மூத்ததான் அவங்க கூடுவாங்க. இது அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா தன் ரசிகர்களுடைய கவர்ச்சியின் மூலம் இழுப்பது வேற, அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு இவர்களை இழுக்கிறது வேற, இது தனி. அப்ப திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு பேசும் பொருளாக தமிழக அரசியல் இருக்கிறப்ப நீங்க போய் இது உள்ள வாங்க, நான் நேரடியாக மோதினா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு சொல்லி விஜயை திரு விஷாலை உதயநிதி இயக்கி இந்த மாதிரி ஒரு கடிதத்தை கொடு, அடுத்த வாட்டி நான் அரசியலுக்கு வரேன்னு ஒரு பூம கிளப்பு, நான் அந்த நலத்திட்ட உதவி பண்ணுறது, நான் பின்னாடி இந்த ஃபண்ட் பண்ணுறேன்ட்டு ஒரு நிகழ்வு போயிட்டு இருக்கா அப்படின்னு வலைதளத்தில் சந்தேகக்கனோட எல்லோரும் கேட்குறாங்க. ஏன்னா இதனால் வரையும் திரு விஷால் அவர்கள் வாய்மூடி மௌனமாக இருந்தார்.
இப்போ கூட மழை வெள்ளத்துக்கு கூட மேயர் பிரியா வெள்ளத்துக்கெல்லாம் குரல் கொடுத்தாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு 5 நாளில் ஒரு லெட்டர் போட்டு நானும் வந்தாலும் வருவேன், வந்தால் வர கண்டா வர சொல்லுங்க மாதிரி என்னை கண்டா வர சொல்லுங்க நானும் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் ஒரு காமெடி பொருளாக அவர் ஆக்கி அவருக்கு போட்டிருக்க கடிதம் மறைமுகமாக உதயநிதி அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த மாதிரி பூஸ்ட் கொடுத்து அவருடைய புகழ் வெளிச்சத்தை மங்க செய்து நீங்கள் வந்து ஒரு பூமை கலப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னு தான் வலைதளத்தில் எல்லாராலும் சொல்லப்படுகிறது, பகிரப்படுகிறது. அப்பொழுது திரு விஷால் அவர்களுடைய கடிதம், நான் அரசியலுக்கு வரப்போன்ற கடிதம் விஜய்க்கு எதிராக மட்டும் புனையப்பட்டது கிடையாது. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலும் நம்பிக்கைக்குரிய விஷாலாக வந்து அழுத்தம் கொடுத்து எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி பரவலாக சொல்கிறாங்க. இது எந்த அளவு உண்மைன்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.